எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு நாள் ரொம்ப நல்ல நாளா இருக்க போகுது. ஏன்னா உங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி வச்சிருக்கேன். நீங்க எல்லாரும் எதிர்பார்க்கறத விட இது நல்ல செய்தி.
இந்த இடத்துல என்னடா நடந்துகிட்டு இருக்கு?
இந்த வீக்கெண்ட் நீங்க எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க கியூஜோ காம்படிஷன் நடக்க போகுது. எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க.
ஓ ஜூவா, அப்படி ஒண்ணு நான் கேள்விப்பட்டதே இல்லையே.
இப்ப நான் சொல்றதை எல்லாரும் கவனமா கேளுங்க. கியூஜோ ஃபுட்பால் மாதிரி இல்ல, இது ரொம்ப கஷ்டமான கேம். சைனாவோட பழமையான கேம். இந்த கேம்ல வின்னருக்கு என்ன கிடைக்க போகுதுன்னா கோல்டன் செலர்.
அடே விக்கு, இது உனக்கான கேம்டா. இந்த சிலையை எப்படியாவது தூக்கி வெளியில நல்லா விளக்கி வித்துற வேண்டியதுதான்டா.
சூப்பரா இருக்குல்ல? அப்ப இதுல கண்டிப்பா விளையாடணும். நான் வரேன், நான் வரேன்.
ஆஹா, இதோ நானும் வந்துட்டேன், இருங்க.
விடு.
ஆஹா, எங்க போச்சு? அடடா, எங்க வச்சான்னு தெரியலையே, காணவே. கண்டிப்பா அது இதுக்குள்ளதான் எங்கேயாவது இருக்கணும். கண்டுபிடிச்சிட்டோம்ல. அவங்க சொன்ன கேமு இதுவாதான் இருக்கணும். இதை பத்தின எல்லாத்தையுமே கத்துக்க வேண்டியதுதான். அப்புறம் இந்த கேமை நான் விளையாடி ஜெயிச்சு பரிசும் வாங்கிடுவேன். ஈஸியா தான் இருக்கு. இது கண்டிப்பா எனக்கு ஏத்த காம்படிஷனே தான். பணக்காரனாக ரெடியா விடா விக்கு.
ஹே டப்ளூ, இங்க என்ன இருக்குன்னு பாருடா.
அது என்ன முட்டையா?
அதுக்கு பேரு கூஜு.
கூஜுவா?
குஜு.
சரியா சொன்னீங்க. கூஜுங்கிறது சைனால இருக்க ஒரு பழமையான கேம். இப்ப இருக்கிற ஃபுட்பால் மாதிரி தான் அது. அவன் கையில வச்சிருக்கிறது என்னுடையதுதான். என்னுடைய தாத்தாவோட தாத்தாவோட தாத்தா கொடுத்துட்டு போனது. வா விளையாடலாம், நானும் சில விஷயங்களை கத்துத்தரேன்.
சரி, ஓகே, வாங்க விளையாடலாம்.
ஓகே.
அடிச்சிட்டேன்.
ஹே டப்ளூ, இப்ப அண்ணனோட விளையாட்டை பாரு. ஓ, அப்படிதான். எங்களை மன்னிச்சிரு.
டேய் அண்ணா, நீ நல்லா தான்டா அடிச்சிருக்க.
சும்மா கலாய்க்காதடா.
உங்களை போய் அந்த பாலை முதல்ல எடுத்துட்டு வாங்க.
சரி சரி.
சரி சரி.
எவன்டா அது என் மண்டையிலேயே அடிச்சது? அடே சிறுவண்டுகளா, உங்களுக்கு வேற வேலையே இல்லையாடா? என் கையில சிக்காம ஓடுருங்கடா.
அடேங்கப்பா, இது கூஜு பாலாச்சே. கிடைச்சிடுச்சு, எனக்கு கிடைச்சிடுச்சு. ஆஹா கிடைச்சிடுச்சு. உன்னதான் நான் தேடிக்கிட்டே இருந்தேன். ஆஹா, இது ரொம்ப சூப்பரா இருக்கே. இப்போ நாம பிராக்டிஸ் பண்ண வேண்டியதுதான். வா, விளையாட சூப்பரா இருக்கு. அப்படிதான்டா விக்கு.
அது இங்கதான் இருக்கு. அத ஹண்டர் விக் வச்சிருக்கான்.
லாகர் விக்கோ, என்ன கொடுமை!
என்ன என்ன சத்தம்?
அச்சோ, பாத்துட்டா.
கற்பனையா இருக்கும். சரி, அதை விட்டு தள்ளுறான். ஹியூஜ் காம்படிஷன்ல ஜெயிச்சே ஆகணும்.
ஏய் டப்ளு, அந்த பாலை எப்படி கொண்டு வர்றதுன்னு யோசிக்கணும்டா.
காம்படிஷன் நடக்க போதா?
ஆமா, அந்த விக்கு சொல்லிக்கிட்டு இருந்தா ஏதோ கியூஜி காம்படிஷன் சொன்னா. ஜெயிக்கிறவங்களுக்கு கோல்டன் கூட சொன்ன மாதிரி இருந்தது. இங்க பாரு, நாம அந்த பாலை தான் தொலைச்சிட்டோம். அதை எப்படியாவது திரும்ப கொண்டு வரோம். காம்படிஷன்ல கலந்துக்கிறோம். எங்களை நம்பு, கண்டிப்பா திரும்ப எடுத்துக்கிட்டு வருவோம். எங்களை நம்ப மாட்டியா ஷெர்லன்? என்ன நம்ப.
சரி, காம்படிஷன்ல கலந்துக்கணும்னா உங்களுக்கு கோச்சிங் வேணும். அதனால நான் உங்களுக்கு உதவி செய்யறேன். எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்களுக்கு கத்துத்தரேன். லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த வருஷம் கியூஜு காம்படிஷனுக்கு உங்களை வரவேற்கிறேன். போட்டியாளர்களை அறிமுகப்படுத்த வேண்டிய நேரம் இது. முதல் போட்டியாளர் ஹாண்டர் வேக். அவர் ஹெல்மெட்டே போட வேண்டியதில்லை, ஏன்னா அவர் தலையே ஹெல்மெட்டா தான் யூஸ் பண்றாரு. ரொம்ப நல்லாவே பால்ல விளையாடுறாரு. ஹண்டர் வேக் விளையாடுற ஸ்டைலை பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லா இருக்கு. கேம்ல உங்களை பார்க்க ரொம்ப ஆர்வமா இருக்கும்.
எல்லாருக்கும் ஹாய்.
நம்ம கேமோட அடுத்த கண்டஸ்டன்ஸை welcome பண்ணலாம்.
எல்லாருக்கும் வணக்கம்.
எல்லாரும் அவங்கள பாத்தீங்களா? ரொம்ப பயங்கரமா இருக்காங்கல்ல. இந்த காம்படிஷன் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. ரெடியா? இந்த 3 ரவுண்ட்ல 2 ஜெயிச்சாலே அவங்க சாம்பியன்.
டேய் அண்ணா, இந்த கேம் நம்ம விளையாடுறோம். லாகர்விக் மூஞ்சில மண்ணை பூசுறோம்.
சரி,
ஓ,
தொடங்குங்க.
ரெடிடா.
நீ எங்கடா ஓட பாக்குற?
ஹேய், ஓடாதடா. அச்சோ, கோல் போட போறானே, நான் விட மாட்டேன்டா.
பிரில்லியண்டா விளையாடி ஸ்கோர் பண்ணிட்டாரு Hunter Vic. Oh wow, hey Hunter Vic, hey hey. அவர் கோல் போட்டதுக்கு டான்ஸ் ஆடி கொண்டாடிட்டு இருக்காரு.
Thank you.
சரி, இப்ப எல்லாரும் செகண்ட் ரவுண்டுக்கு போலாம். தொடங்குங்க.
ஏமாத்துறியாடா? டேய் நில்றா. நாம புது பிளான போட வேண்டியதுதான்.
அட கடவுளே, அந்த போட்டியாளர் கீழே விழுந்துட்டாரு.
கீழே விழுந்துட்டானா?
என் கால் வலிக்குது.
ஓ அடடே, கோல் போட்டுட்டாங்க. சூப்பர். ஓ வாவ், ஹே ஹண்டர் விக்.
என்னால இதை நம்பவே முடியலையே.
அடடா, எனக்கு தெரிஞ்ச அவருக்கு பலமா அடிபட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
என்ன? டேய் அண்ணா, டேய் அண்ணா, உனக்கு எதுவும் ஆகலல்ல?
டேய் டப்ளு, எனக்கு ரொம்ப வலிக்குதுடா. இங்க பாரு, இது இந்த ஹண்டர் விக் வேலைதான். சரி விடுறா.
ஆமாடா, என் வேலைதான்.
இப்ப அவரால் விளையாட முடியாது. அவருக்கு பதிலாக வேற யாராவது தான் வரணும்.
நீ இங்கே ரெஸ்ட் எடுறா அண்ணா, நான் அவனை கவனிச்சுக்கிறேன்.
டேய் தம்பி, அவன் நிறைய ஏமாத்து வேலை பண்றா, பாத்துடா.
நான் பாத்துக்கிறேன் அண்ணா.
சரி, போட்டியை தொடங்கலாம். தொடங்குங்க.
காயின்.
ஹை காயின், எனக்காகவே வந்தியா? ஓய், எவ்வளவு தைரியம் இருந்தா என்னை ஏமாத்திட்டு போவ. இப்ப இந்த விக்கோட இன்னொரு ட்ரிக்கு ரெடியா இருக்குதுடா.
விக்குக்கு என்னாச்சுன்னே தெரியல.
ஓட்ட வந்துடுச்சே, என்னால முடியல, காப்பாத்துக்க. உன்னைய சும்மா விட மாட்டேன்டா. அடேய் வாடாடா.
கோல் போட்டுட்டாரு. போட்டியில இவங்க ஜெயிச்சிட்டாங்க. கியூஜு காம்படிஷன் முடிஞ்சது.
இதெல்லாம் ரொம்ப ஓவரா. அந்த கோல்டன் பூட்ஸ் எனக்கு சொந்தமாகணும்டா.
ஷெர்லின், உன்னோட பாலை திரும்ப கொண்டு வந்துட்டோம்.
Thanks, உங்களை நினைச்சா பெருமையா இருக்கு. இப்போ உங்களுக்கான பரிசா இந்த கூஜு புக்கை வச்சுக்கோங்க.
வாவ், ரொம்ப நன்றி ஷெர்லின்.
ரொம்ப நன்றி ஷெர்லின். ஏ
ரெண்டு பேரும் எங்கடா ஓடுறீங்க?
டேய் அண்ணா, என்னை காப்பாத்துடா.
முதல்ல என்ன நீ காப்பாத்துறா.
நில்லுங்கடா.
இந்த பக்கமா?
எங்க போனாங்க? ஓஹோ, ரெண்டு பேரும் இங்கதான் இருக்கீங்களா? நீங்க எங்க இருக்கீங்கன்னு கண்டே பிடிக்க முடியலடா. புஷ்டடா. எப்படா அவங்க மறுபடியும் எஸ்கேப் ஆனாங்க? எவ்வளவு பெரிய சைஸை வச்சுக்கிட்டு என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறாங்க?
அண்ணா, அவன் நம்மள துரத்தி நான் டயர்ட் ஆயிட்டேன். தினமும் அவன் தொல்லை தாங்க முடியல. அவன் தொல்லை இல்லாம வாழ்றதுக்கு ஏதாவது வழிய சொல்லுடா.
சரி, நாம லூயி கிட்ட கேட்கலாமா?
நீங்க இப்ப அங்க என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
லூயி, நானும் டப்ளுவும் அந்த மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிட்டு இருந்தது உனக்கு எப்படி தெரியும்?
நீங்க எவ்வளவு தூரத்துல ஒளிஞ்சிருந்தாலும் நான் அதை கண்டுபிடிச்சிருவேன்.
சரி, ஓகே. நாங்க எதுக்கு வந்தோம்னா ஹண்டர் விக்க பத்தி பேச. தினமும் அவனோட தொல்லை தாங்க முடியல. எப்ப பாரு எங்களை இம்சை பண்ணிக்கிட்டு இருக்கான். நானும் டப்ளுவும் ஓடி ஓடி டயர்ட் ஆயிட்டோம். எங்களால அவகிட்ட இருந்து தப்பிக்கவே முடியல.
<laughs> ஆமா, நீங்க இங்க வந்ததுல இருந்து அதே தானே திரும்ப திரும்ப நடந்துகிட்டு இருக்கு. விக்கின்ற ஒருத்தன் இங்க வந்ததே உங்களை இம்சப்படுத்துறதுக்காக மட்டும்தானே.
நிஜமாவா? அப்படின்னா உனக்கு தெரியுமா அவன் எவ்வளவு பிரச்சனை பண்ணுவான்னு? அவன்கிட்ட இருந்து நாங்க எப்படி தப்பிக்கிறது?
அது ரொம்ப சிம்பிளான விஷயம். அவனை அவாய்ட் பண்றதுக்கான வழி என்னவோ அதை தான் நீங்க முதல்ல கண்டுபிடிக்கணும். புரிஞ்சதில்ல?
ஆனா ஓ, அதுக்கு நாங்க முதல்ல அவனை ஃபாலோ பண்ணுமே, அதுக்கெல்லாம் நேரமே இல்லையே.
<laughs> அது உங்களால வேணா முடியாம இருக்கலாம், ஆனா என்னால அது முடியும். நீங்க ஃபார்ச்சூன் டெல்லர்ஸை பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்ப சொல்றேன் கேட்டுக்கோங்க. அவங்களுக்கு எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு நல்லா தெரியும். அவங்க ரொம்ப வித்தியாசமானவங்க. இங்க பாருங்க, இப்ப நானும் ஒரு ஃபார்ச்சூன் டெல்லர் தான்.
என்ன சொல்ற? நீ ஃபார்ச்சூன் டெல்லரா?
ஆமா, நம்பிக்கை இல்லையா? நான் குறி சொல்றதுல எக்ஸ்பர்ட்.
செம காமெடி. எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சதுன்னா இந்நேரம் அவன் எப்படியாவது பணக்காரனா இருப்பான். அப்புறம் எதுக்கு நம்மள மாதிரி பயந்து பயந்து வாழ்றான்னு தெரியலையே.
ஆமால, ஆனா இவன் எக்ஸ்பர்ட்டா? புக்கை வச்சிருந்தா எக்ஸ்பர்ட் ஆயிடுவாங்களா? சரி, இவன் வேலைக்கு ஆக மாட்டான், வாடா நம்ம போவோம்.
என்ன அசிங்கப்படுத்திட்டு போறீங்கல்ல, நான் இப்பவே சொல்றேன், நீங்க கண்டிப்பா இன்னைக்கு கீழே விழுவீங்க.
நீ உளறதெல்லாம் கேட்கறதுக்கு எவனாவது காதுல பூ வச்சிருப்பான், அவன் கிட்ட போய் சொல்லு.
ஓ ஓ, என்னது இது? எப்படி விழுந்தோன்னே தெரியலையே. ஓ,
எனக்கு ஒண்ணும் இல்ல, தலை வலிக்குது. ஏய், என்னாச்சு? என் முகத்துல ஏதோ இருக்கா?
இல்ல, ஒன்னும் இல்ல.
என்னது அது? டே அண்ணா, லூயி சொன்னால நாம கீழே விழுந்துருவோம்னு, நாமளும் அதே மாதிரி கீழே விழுந்துட்டோம். ஒருவேளை அவனுக்கு நடக்க போறது முன்னாடியே தெரியுமா?
என்ன இப்ப உங்களுக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்திருக்க போல.
ஆமா, ஓரளவுக்கு நம்புற மாதிரி தான் இருக்கு. மறுபடியும் ஏதாச்சும் நம்புற மாதிரி நடந்தா நம்புறோம்.
என்கிட்ட விளையாடாதீங்க.
அப்படின்னா சொல்லு, எங்களுக்கு சாப்பாடு எங்க கிடைக்கும்?
<laughs> இந்த புக்கில் இருக்கிறத வச்சு பார்த்தா இந்த கிராமத்துக்கு போற ரோட்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு சாப்பாடு கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
என்னால முடியல. யாராச்சும் இந்த பக்கமா வரட்டும், அது வரைக்கும் நாம பொறுமையாவே இருப்போம். அறிவு இல்ல உனக்கு. முதல்ல போய் கிளீன் பண்ணுமுடா.
டே அண்ணா, நம்ம ரொம்ப நேரமா நடந்துட்டு இருக்கோம். ஆனா சாப்பிட இன்னும் எதுவும் கிடைக்கலையே. லூயி நம்மள ஏமாத்துறானோ? உன்கிட்ட தான் கேக்குறேன்.
கவலைப்படாதடா தம்பி, அவன் உண்மையை பேசுறானான்னு எப்ப தெரிஞ்சிரும்.
இதுல நிறைய பழம் இருக்கு. டே அண்ணா, சீக்கிரம் வா.
எனக்கு தெரியும், ஏன்னா அவன் சொல்றதெல்லாம் நிஜமா நடக்குது.
சரி, நம்ம அவன்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். இதை கண்டுபிடிக்கிறதுக்கு அவன் தான் முக்கியமான காரணம்.
சரிடா.
என்ன ஒரு ஸ்மெல்லு! பசிக்குது, சாப்பிட்டுருவோடா. எல்லா பழமும் எங்கடா போச்சு?
கண்டிப்பா இது அவங்களோட வேலையா தான்டா இருக்கணும். எனக்கு மட்டும் யா இப்படி நடக்குது? அவங்கள சும்மா விட மாட்டேன்.
நிஜமாவே நீ கலக்குற லூயி. நீ ஃபார்ச்சூன் டெல்லர்னு என்னால நம்பவே முடியல.
ஆமா.
அப்படியா? நானே என்னை பத்தி சொல்லும்போது நீங்க தான் நம்பலையே.
ஏ லூயி, நாங்க அந்த மலை மேல போய் விளையாட போறோம். லாகர்விக் அங்க இருப்பானா இருக்க மாட்டானான்னு சொல்றியோ?
ஒன்றும் பிரச்சனை இல்லை. <laughs> ஒரு நிமிஷம் இருங்க.
சொல்லிடுவானோ?
முடிஞ்சது.
என்னாச்சு?
<laughs> இந்த புக் என்ன சொல்லுதுன்னா, ஹண்டர் வீக் அந்த இடத்துல இருக்க மாட்டான்னு.
நிஜமாவோ? டேய் அண்ணா வாடா, நம்ம நிம்மதியா போய் விளையாடலாம்.
ஹே, ரொம்ப thanks Louis. சரி, எங்க கூட நீயும் வரியா?
சரி ஓகே, நானும் உங்களோட விளையாடுறதுக்கு வரேன்.
ஏ, இனி லாகர்விக்கு பயப்பட வேண்டிய அவசியமே இல்ல.
இன்னையில இருந்து
நம்ம நிம்மதியா இருக்கலாம். நாங்க சொல்றது சரிதானே லூயி?
உன் புக் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
நீ எங்க கூட இருக்கிறதுல சந்தோஷம்.
உன்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை அடிச்சுக்கவே முடியாது.
<laughs> என்ன நீங்க ரொம்ப புகழ்றீங்க.
இங்கதான் இருக்கீங்களாடா? எதுக்காகடா என் பழத்தை எடுத்துக்கிட்டு போனீங்க?
ஆ,
ஹண்டர் வேக்,
லாகர்விக்,
என்னடா ஷாக்கு, உங்களை தான்டா நான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
ஆ, ஆ, ஆ.
ஓடுங்க. ஏய் லூயி, ஹண்டர் வேக் இங்க இருக்க மாட்டேன்னு தானே சொன்ன.
லூயி, லாகர்விக் இங்க இருக்க மாட்டான்னு தானே சொன்ன.
நான் அவன் மலை மேல இருக்க மாட்டான்னு தானே சொன்னேன்.
அடே ஓடாதீங்கடா, நில்லுங்கடா.
நம்ம ஒளிஞ்சிக்கிறதுக்கு ஒரு கல் இருக்குன்னு சொல்லுது.
போதுடா, நில்லுங்கடா. எங்கடா போனாங்க? என்னடா பண்றீங்க நீங்க? என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாதுடா. அடே நில்லுங்கடா.
லூயி, எந்த பக்கம் போகணும்னு சொல்லு.
லெஃப்ட் பக்கமா திரும்பி போங்க.
இன்னைக்கு இருட்டுறதுக்கு முன்னாடி உங்களை புடிச்சு காட்டுறேன்டா.
என்னது இது?
நீங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் அமைதியா இருக்கீங்களா? பயப்படாம இருக்கவே மாட்டீங்களா? நம்மளை யாராவது வந்து இப்ப காப்பாத்துவாங்க.
நிஜமாதான் சொல்றியா?
நிஜமாவா சொல்ற?
ஆமா நம்புங்க, நான் ஒரு ஃபார்ச்சூன் டெல்லர்னு மறந்துட்டீங்களா?
யாரோ வந்து காப்பாத்துவாங்கன்னு சொன்ன யாரும் காணோம்.
யாரோ வந்து காப்பாத்துவாங்கன்னு சொன்ன யாரையும் காணோம். ஏ டப்ளூ, இதுக்கு மேல லூயி நம்பாத. நம்மள காப்பாத்திக்க நாம தான் ஒரு வழி பண்ணணும்.
ஓகே.
ஹண்டர் விக்கி எப்போ வேணாலும் வருவாடா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
யோ இல்ல இல்ல இல்ல.
இல்ல இல்ல.
ஏ டப்ளூ, கொஞ்சம் பத்திரமா இருடா. சூப்பரு. சரி எழுந்துடா.
ரெண்டு பேரும் இப்ப கவலைப்படுறத நிறுத்துறீங்களா? புக்கு சொல்றது என்னன்னா, ஹண்டர் விக் இப்ப வீட்டுக்கு வரமாட்டான்.
உங்களை நான் கட்டி போட்டுதாடா வச்சிருந்தேன். தப்பிக்க முயற்சி பண்ணாதடா.
நான் சரண்டர் ஆயிடுறேன்.
Hands up. இப்போ ரெண்டு பேரும் நகராம இங்கேயே நிக்கணும்.
புக்கு என்ன சொல்லுதுன்னா, ஹண்டர் விக் எதுக்கும் வேலைக்கு ஆகாதவன், நீங்க ரிலாக்ஸா இருங்க.
எவ்வளவு தைரியம் உனக்கு? இந்த ஹண்டர் விக்க பத்தியே தப்பா பேசுறியா நீ? என்னைய என்னடா பண்றீங்க? என்னைய நேரா வச்சு கட்டி போட்டு வச்சிருக்கலாமே. உங்களை சும்மா விட மாட்டேன்டா. ரெண்டு பேரையும் சும்மா விட மாட்டேன்டா. என்ன அவுத்து விடுங்கடா.
ஏ.
Yeah! <laughs>